இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ரெண்டு வசனம் பதினொன்று. இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஆண்டவர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினாராம். உங்க வாழ்க்கையிலும் நிச்சயமாக கர்த்தர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவார். கானா ஊர்ல அழகான ஒரு திருமணம் நடக்கிறது. இயேசுவும் சீஷர்களும் அழைக்கப்படுகிறாங்க. இயேசுவின் தாயாகிய மரியாளும் அங்க கடந்து போகிறாங்க. பயங்கரமான ஒரு திருமணம். ஆனாலும் அந்த திருமணத்துல குறைவு ஏற்படுகிறது. குறைவை மாற்றும்படியாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாங்க பணிவிடை செய்கிற அந்த வேலையாட்கள். பிரியமானவர்களே, ஒரு கீழ்ப்படிதல் அந்த இடத்துல அற்புதத்தை கொண்டு வந்தது, அதிசயத்தை கொண்டு வந்தது. கர்த்தர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்த காரணம் கீழ்ப்படிதல். கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு இது எப்படி நடக்கும், இது எப்படி ஆகும் அப்படின்னு நினைக்கல. வார்த்தை வந்தது, கீழ்ப்படிந்தாங்க, அதிசயத்தை பார்த்தாங்க. கர்த்தர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலும் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எத்தனையோ நேரம் ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. அவர் என்ன சொல்லுகிறார் என் அவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நீங்கள் செய்யும் போது உங்க வாழ்க்கையிலும் குறைவுகள் மாறும், ஒரு நிறைவு உண்டாகும். தம்முடைய மகிமை வெளிப்படுத்துவார். நீங்கள் அதிசயத்தை காண்பீர்கள். முன்பு கொடுத்த ரசத்தை பார்க்கிலும் அதிசயம் நடந்த பிறகு, தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தின பிறகு கொடுத்த ரசம் ரொம்ப ருசியா இருந்ததா. அதே போல உங்க வாழ்க்கையிலும் இருக்கிற பழைய வாழ்க்கை பிரச்சனைகள், போராட்டம் எல்லாம் மாறும். கர்த்தர் மகிமை வெளிப்படுத்தும் போது உங்க வாழ்க்கை செழிப்பாக மாறும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கானா ஒரு கல்யாண வீட்டுல கர்த்தர் தம்முடைய மகிமை வெளிப்படுத்தினீரே, அதிசயத்தை செய்தீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் குறைவுகள் மாறட்டும், நிறைவு உண்டாகட்டும். கர்த்தர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தி அதிசயங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலும் ஏசப்பா தம்முடைய மகிமை வெளிப்படுத்துவார். அவருடைய வார்த்தை கேட்டு கீழ்ப்படிந்து நடங்க. தம்முடைய மகிமையை கர்த்தர் உங்க வாழ்க்கையில வெளிப்படுத்தி அதிசயத்தை நீங்க காண்பீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.